மேற்கு தொடர்ச்சி மலைகளின் அடர்ந்த காடுகளில் மனிதர்களுக்கு தெரியாத ஒரு காடு இருந்தது. அந்த இரவு காடு பேசத் தொடங்கும் இரவு. மூங்கில் மரங்கள் காற்றில் அசையும் போது அது சாதாரண சத்தமல்ல, அது மொழி. நரி, புலி, யானை அவையெல்லாம் அந்த மொழியை புரிந்து கொள்ளும். ஆனால் மனிதர்களுக்கு மட்டும் புரியாது. அந்த காட்டின் அரசன் கரியன். வயது முதிர்ந்த ஒரு கரும்புலி. அவன் கண்களில் காலத்தின் சோர்வும் அறிவின் ஆழமும் இருந்தது. ஒரு காலத்தில் மனிதர்கள் காடை தொட்டாலே நடுங்கிய காலம் அவனுக்கு நினைவிலிருந்தது. இப்போது சாலை, இயந்திரம், துப்பாக்கி என பல விஷயங்கள் மாறிவிட்டது. காடும் சிறியதாக ஆகிவிட்டது என்றாள் வெள்ளச்சி என்ற யானை. மனிதன் பெருகிறான் என்றது கரியன். அன்றிரவு ஒரு விசித்திரமான விஷயம் நடந்தது. காட்டு எல்லையில் ஒரு மனிதன் விழுந்து கிடந்தான், மயக்கத்தில். அவன் கையில் துப்பாக்கி இல்லை, கண்ணில் பயமில்லை. அவன் பெயர் முத்து. முத்து ஒரு வேட்டைக்காரன் இல்லை, அவன் ஒரு கணக்கெடுப்பாளர். காடை அளக்க வந்தவன். மரங்களின் எண்ணிக்கை, விலங்குகளின் பாதை, நீர்நிலைகள். ஆனால் காடு அவனை தேர்ந்தெடுத்தது. அவன் விழித்தபோது அவனை சுற்றி விலங்குகள் ஓடவில்லை, தாக்கவில்லை. நான் சாகப் போறனா என்று அவன் நடுங்கினான். இல்லை என்றது ஒரு குரல். அது மனித குரல் இல்லை. கரியன் பேசினான். முத்துவின் உலகம் உடைந்தது. நீ பேசுறியா? நீ கேட்க ஆரம்பிச்சிட்ட, அதனாலதான். காடு ஒரு ஒப்பந்தம் வைத்தது. ஒரு இரவு, ஒரு உண்மை. அந்த இரவில் முத்து காட்டின் நினைவுகளை பார்த்தான். தீ வைத்து விரட்டப்பட்ட மான்கள், குழந்தையை இழந்த குரங்கு, தன் தந்தையை ரயிலில் இழந்த குட்டி யானை. மனிதன் கெட்டவனில்லை என்றான் முத்து அழுதபடி. ஆனா மறந்தவன் என்றாள் வெள்ளச்சி. விடியற்காலை வந்தது. கரியன் சொன்னான், நீ திரும்பிப் போவாய், நீ பார்த்ததை மறக்க மாட்டாய். ஆனால் ஒன்று நினைச்சுக்கோ, நீ பேசினாலும் எல்லாரும் கேட்க மாட்டாங்க. முத்து திரும்பினான். அவன் வேலை மாற்றவில்லை. அவன் எதிர்ப்பு தொடங்கினான். அவனை பார்த்து மக்கள் சிரித்தார்கள். ஒரு புலி பேசிச்சுன்னு சொல்றான் என்றார்கள். ஆனால் சில ஆண்டுகள் கழித்து அந்த காடு காப்பாற்றப்பட்டது. சாலை திருப்பப்பட்டது. ரயில் திட்டம் நிறுத்தப்பட்டது. ஒரு இரவு அதே எல்லையில் முத்து நின்றான். காற்றில் மூங்கில் அசைந்தது. நீ கேட்டாய் என்றது காடு. அதுவே போதும். அந்த இரவுக்குப் பிறகு காடு மீண்டும் பேசவில்லை. ஏனெனில் ஒரு மனிதன் நினைவில் வைத்திருந்தான். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்து சேனல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.